பொதுமக்களும் மாணவர்களும் வாசிப்பு திறனை பெற வேண்டும் என்பதற்காகவும் உலக அறிவை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக புத்தக கண்காட்சி நடத்தப்படுகிறது என்று விழுப்புரம் புத்தக திருவிழா கண்காட்சியை திறந்து வைத்து அமைச்சர் செஞ்சி மஸ்தான் பேட்டி. விழுப்புரம் மாவட்டம் எழுத்தாளர்கள், பதிப்பாளர்கள், மாவட்ட நிர்வாகம் இணைந்து நடத்தும் புத்தக திருவிழா சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் கண்காட்சியை ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். தொடர்ந்து கண்காட்சி அரங்குகளை பார்வையிட்டு புத்தகங்களை வாங்கினர். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு வாழ்த்துரை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன், கூடுதல் ஆட்சியர் நாராயணன் கலந்து கொண்டனர். இதுகுறித்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அமைச்சர், மாணவர்கள், பொதுமக்கள் வாசிப்பு திறனை பெற வேண்டும் என்பதற்காகவும் இதுபோன்ற புத்தக கண்காட்சி தமிழகம் முழுவதும் நடைபெறுகிறது. அதன் ஒரு பகுதியாக விழுப்புரத்தில் இன்று ரூபாய் இருபது லட்சம் நிதி ஒதுக்கப்பட்டு நூறு அரங்குகளுடன் கூடிய இந்த கண்காட்சி நடைபெற்று வருகிறது. இதனை மாணவர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், உலக அறிவை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று மேற்கொண்டனர்.
எழுத்தாளர்கள் அனைவரையும் மற்றும் அனைத்து துறை அலுவலர்களையும் சூப்பர் சிங்கர் பாடகி செல்வி ஹர்ஷினி நேத்ரா அவர்களையும்.
அனைவருக்கும் வணக்கம்.
முன்னாள் கவுன்சிலர் கோவிந்தராஜ் அவர்களே மற்றும் பல்வேறு பொறுப்பில் இருக்கிற நான் தொடர்ந்து நிகழ்ச்சி இருக்கிற காரணத்தினால் நானும் சுருக்கமாக இரண்டொரு கருத்தை சொல்ல இங்கு அமர்ந்திருக்கின்றேன் வந்திருக்கின்றேன்.